ரோமர் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், நீங்களும் உங்களை பாவத்துக்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாக எண்ணிக்கொள்ளுங்க. நாம் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறோம். காரணம், இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார். பாவத்துக்காக மரித்து தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அதே போல நாமும் நம்முடைய பாவத்துக்காக மரித்தோம். இயேசு கிறிஸ்து மரித்து எனக்காக மரித்தார் என்கிறதை விசுவாசிக்கும் போது நானும் மரித்தேன். இப்பொழுது நான் உயிர் வாழ்கிறது இனி தேவனுக்காக பிழைத்துக் கொண்டிருக்கிறேன். நான் வாழுகிற வாழ்க்கை தேவனுக்காக நான் வாழுகிறேன். நான் தேவனுக்காக பிழைத்திருக்கிறேன். இதானே ரட்சிக்கப்பட்ட மனிதன். ஆகையால் உங்கள் சரீர இச்சைகளின்படி, இந்த சரீரத்தில் இச்சைகள் இருக்கும், ரட்சிக்கப்பட்ட மனிதனுக்கும் சரீர இச்சைகள் இருக்கத்தான் செய்யும். காரணம், இது சரீரம், இது பாவ சரீரம். ஆதாம் கொடுக்கப்பட்ட அந்த சரீரம், ஆதாம் பாவம் செய்தான் அல்லவா, அந்த சரீரத்திலிருந்து நமக்கு இன்னும் விடுதலை கிடைக்கவில்லை. ஏதோ ரட்சிக்கப்பட்ட போது சரீரத்திற்கே விடுதலை கிடைத்தது இல்லை. அப்படி என்றால் இன்றைக்கு சாவை நாம் சாக மாட்டோம், நமக்கு நோயும் வந்திருக்காது. ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதனை கொடுக்கு உடனடியாக சரீர விடுதலை எல்லாம் கிடைக்கவில்லை. நம்முடைய ஆத்மாவுக்கு விடுதலை தந்திருக்கிறது. நம்ம ஆத்மா முன்பு பாவத்தை விரும்பிக் கொண்டிருந்தது. நம்முடைய ஆத்மா முன்பு பாவ செயல்களை மேல் தான் நாட்டமாக இருந்தது. ஆனால் நான் பாவத்தை வெறுக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவத்தில் வருகிறேன். அந்த விருப்பத்தை ஆண்டவர் தந்து ஆண்டவர் அவரிடத்தில் இழுத்து கொண்டு வருகிறார். அப்போ நான் இயேசு கிறிஸ்துவத்தில் வந்து அவரை விசுவாசிக்கிறேன். அப்பொழுது எனக்கு ஆத்மாவுக்கு விடுதலை கிடைத்தது. நான் இனி பாவத்துக்கு அடிமை இல்லை, எனக்கு இந்த தண்டனை கிடையாது. ஆனால் இந்த சரீரம் என்னதான், இந்த சரீரத்துக்கு இன்னும் விடுதலை கிடைக்கவில்லை. இந்த சரீரத்துக்கு விடுதலை வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்து வர வேண்டும், மறுபடி வர வேண்டும். புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நாம் மரிக்க வேண்டும். சரி, அப்போ ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்துக்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான இந்த சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. பாவத்தை ஆட்சி செய்யவிடாதீர்கள். இந்த சரீரத்தில் ஆட்சி செய்யவிடாதீர்கள். உங்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கப்பட்டது, பாவத்திலிருந்து நீங்கள் விடுதலையானீர்கள். அந்த சரீரத்தை என்னது ஆளுகை செய்ய விடாதீர்கள். நீங்கள் ஆளுகை செய்ய விடாமல் இருப்பதற்கு நீங்கள் எப்பொழுதும் எதை எண்ணிக்கொண்டிருக்க வேண்டும்? நான் தேவனுக்கு என்று பிழைத்திருக்கிறேன், அப்போ என்னுடைய சரீரமும் நான் தேவனுக்கு அடிமையாக ஒப்புக் கொடுக்கிறேன். நான் தேவனுக்கு அடிமை, அப்போ என்னுடைய சரீரமும் தேவனுக்கு அடிமை என்று சொல்லி நாம் இந்த நம்முடைய சரீரத்தை நாம் கண்ட்ரோலில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் அதற்கு பலன் தருகிறார், நமக்கு பரிசுத்தமாகுதலை தருகிறார். பரிசுத்தமாகுதல் அதற்கு விருப்பம். முன்பு நமக்கு எதை குறித்த விருப்பமாக இருக்கும்? இந்த உலக காரியங்களை குறித்த விருப்பமாக இருக்கும். ஆனால் ரட்சிக்கப்பட்ட என்பதாக நமக்கு விருப்பங்களை ஆண்டவர் சுத்திகரித்து பரிசுத்தமாகுதலை தருகிறார். பாருங்களேன், எபேசியர் புஸ்தகத்திலே கூட, நம்முடைய பிலிப்பியர் புஸ்தகத்திலே கூட நம்முடைய விருப்பங்களை குறித்து பவுல் சொல்லுகிறார்.
ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களுக்கு உண்டாக்குகிறவராக இருக்கிறார். இது எதை குறித்த விருப்பம்? நமக்கு பரிசுத்தமாகுதலை குறித்த விருப்பம். நாம் பரிசுத்தமாக நடக்க வேண்டும், நாம் அசுத்தமானதை செய்யக்கூடாது, இந்தந்த காரியங்கள் செய்யலாம், செய்யக்கூடாது, இந்தந்த காரியங்களை செய்தால் ஆண்டவருக்கு பிரயோஜனமாக இருக்கும், மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்கின்ற அந்த விருப்பங்கள் இருக்கின்றவா, அது தேவனே தம்முடைய அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் நம்மளே உண்டாக்குகிறவராக இருக்கிறார், உங்களிலே உண்டாக்குகிறவராக இருக்கிறார். அப்போ இந்த வசனங்களை சிலர் தவறாக பயன்படுத்துகிறார்கள். உங்களுக்கு ஆண்டவர் பணத்தை ஆசைப்படுவதற்கான விருப்பத்தை தருகிறார், இப்படியெல்லாம் பேசுகிறார்கள். ஆனால் கான்டெக்ஸ்ட் படி பார்த்தால் அதற்கு முன்பாக வசனத்தை படி பாருங்கள். எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே, அதாவது நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே, நான் உங்களுக்கு பக்கத்தில் இருந்தாலும் சரி தூரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதிக பயத்தோடு உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். ரட்சிப்பு நிறைவேற என்று சொன்னால் நீங்கள் இனிமேல் தான் ரட்சிக்கப்படுவதற்கு பிரயாசப்படுங்கள் என்கிற அர்த்தத்திலே அல்ல. நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள், அந்த ரட்சிக்கப்படுகிறது அடுத்து பரிசுத்தமாகுதல் ஆண்டவர் தந்திருக்கிறார் அல்லவா, அந்த பரிசுத்தமாகுதல் என்கின்ற ப்ராசஸ் நிறைவேற பிரயாசப்படுங்கள். நமக்கு இப்போது பரிசுத்தமாகுதல் இருக்கிறது. இந்த பரிசுத்தமாகுதல் வெளியரங்கமாக நம்முடைய சரீரங்கள் வழியாக வெளிப்பட வேண்டும். அதற்காக நாம் தான் பிரயாசப்பட வேண்டும். நான் முன்பாக சொன்னேன் அல்லவா, நம்முடைய உடல் உறுப்புகளை நாம் தான் ஆளுகை செய்ய வேண்டும். நாம் பாவத்திலிருந்து விடுதலை பெற்றோம், நாம் தேவனுக்கு அடிமைகளானோம். அதே போல நம்முடைய உடல் உறுப்புகளை தேவனுக்கு அடிமைகளாக்க வேண்டும், நம் அடக்கி ஆள வேண்டும். அப்போ அது பிரயாசம்தான். அப்போ இது நிறைவேற பிரயாசப்படுங்கள். ஏன்னு சொன்னா ஆண்டவர் தான் அந்த விருப்பத்தையே தர்றாரு. அப்போ ஒருவேளை உங்களுக்கு அந்த விருப்பம் இல்லை என்றால், பாவத்தை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற விருப்பம் இல்லை, இந்த சரீரத்தை அடக்கி ஆள வேண்டும் என்ற விருப்பம் இல்லை, நீங்கள் ரட்சிக்கப்பட்ட மனிதர்களுக்கு சட்டம் தேவையில்லை, சட்டத்துக்கு கீழானவர்கள் இல்லை, இந்தந்த காரியங்கள் செய்தால்தான் பரலோகம், இல்லை என்றால் நீங்கள் மறுபடியும் நரகத்துக்கு போவீர்கள் என்று சொல்லும்போது என்கின்ற அந்த சட்டம் இல்லை, நீங்கள் விடுதலையானீர்கள், உங்களை கண்டிப்பாக நரகத்துக்கு பாவம் அடிமைப்படுத்தாது, பாவம் உங்களை அடிமைப்படுத்தி நரகத்துக்கு கொண்டு சேர்க்காது என்கின்ற இந்த வாக்கியங்கள் கேட்கும்போது அப்பதான் பாவம் செய்யலாம், நாம் பரிசுத்தமாக வாழ வேண்டிய தேவை இல்லை என்கின்ற எண்ணம் வருகிறது என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் ரட்சிக்கப்படவில்லை என்று அர்த்தம். காரணம், ரட்சிக்கப்பட்டவனுக்கு ஆண்டவர் விருப்பத்தை கொடுக்கிறார். என்ன விருப்பம்? அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி செய்கையும் விருப்பங்களையும் உண்டாக்குகிறவராக இருக்கிறார். அதாவது அவர் பரிசுத்தமாகுதலே தருகிறார். நம்முடைய உள்ளத்திலேயே என்ன எண்ணம் இருக்கிறது? பரிசுத்தமாக வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கிறது. அப்போ சிலருக்கு அப்போ நீங்கள் பாவம் செய்ய லைசன்ஸ் கொடுக்கிறீர்கள் என்று எண்ணுகிறார்கள் அல்லவா? அதாவது ரட்சிக்கப்பட்டவனுக்கு நித்திய ஜீவன் கன்ஃபார்ம் என்று சொல்லும் போது அப்போ பாவம் செய்தாலும் என்கின்ற அவன் ஒரு கேள்வி எங்கே வைக்கிறார்கள் அல்லவா? நான் பாவம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாமா என்று வைக்கிறார்கள் அல்லவா? அப்போ அவர்களுடைய விருப்பம் என்ன?
பாவம் செய்யலாமே என்கின்ற ஒரு விருப்பம் இருக்கிறது அல்லவா? ரட்சிக்கப்பட்டவனுக்கு அப்படி விருப்பம் இருக்காது. அப்படிதான் ஆண்டவர். காரணம், ரட்சிக்கப்பட்டவனுக்கு விருப்பம் கொடுப்பது யார்? ஆண்டவர். தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் உண்டாக்குகிறவராக இருக்கிறார். தேவனுக்கு அடிமையான ஒருத்தனுக்கு ஆண்டவர் பலனை கொடுக்கிறார். என்ன பலன்? பரிசுத்தமாகுதல் அவனுக்கு கிடைக்கிற பலன், முடிவோ நித்திய ஜீவன். ஆகவே நாம் ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதன் பாவம் செய்யாமல் இருப்பதற்காக, பாவத்தை மேற்கொண்டு வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? நான் தேவனுக்கு அடிமை, நான் இப்பொழுது பிழைத்திருக்கிறது தேவனுக்காக பிழைத்திருக்கிறேன், நான் பாவத்துக்கு மரித்து விட்டேன் என்கின்ற உண்மையை எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், எப்பொழுதும் எண்ணிக்கொள்ளுங்கள். நீங்கள் தேவனுக்கு அடிமைகளானதை போல உங்கள் சரீர உறுப்புகள், உங்கள் அவயவங்களை தேவனுக்கு அடிமைப்படுத்துங்கள். முற்காலத்திலே உங்கள் அவயவங்களை பாவத்துக்கு அடிமைகளாக ஒப்புக் கொடுத்தீர்கள், இப்பொழுது தேவனுக்கு அடிமையாக. காரணம், நீங்களே தேவனுக்கு அடிமையாக இருக்கிறீர்கள். நீங்கள் தேவனுக்கு அடிமைகள் இல்லை என்றால் நீங்கள் ரட்சிக்கப்படவில்லை என்று அர்த்தம். நீங்கள் ரட்சிக்கப்படும் போது நீங்கள் தேவனுக்கு அடிமைகளாக ஒப்புக் கொடுத்தீர்கள் என்று அர்த்தம் என்றால் உங்கள் சரீரத்தையும் தேவனுக்கு அடிமைகளாக ஒப்புக் கொடுங்கள். அதனால் தேவனுடைய உங்கள் சரீரங்களினால் உங்கள் பரிசுத்தம் வெளிப்படும். உங்கள் வழியாக மற்றவர்கள் காணக்கூடிய அளவிலே தேவனுடைய மகிமை வெளிப்படும்.